அமலாக்கத்துறை வழக்கில் தலைமறைவாக இருந்த அமைச்சர் செந்தில் பாலாஜியின் சகோதரர் அசோக்குமார் சென்னை நீதிமன்றத்தில் முன்னிலை. நீட் விவகாரத்தில் தமிழக மக்களை முதலமைச்சர் ஸ்டாலின் ஏமாற்றுவதாக நடுவண் இணையமைச்சர் எல் முருகன் குற்றச்சாட்டு. கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழக அரசு ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள் தற்செயல் விடுப்பு எடுத்து போராட்டம், பணிகள் பாதிப்பு. தஞ்சையில் முதலை பண்ணை அமைக்கப்படும் என சட்டப்பேரவையில் வனத்துறை அமைச்சர் பொன்முடி தகவல். நாளை சென்னை வருகிறார் நடுவண் உள்துறை அமைச்சர் அமித்ஷா. கூட்டணி குறித்து பாஜக நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்த வாய்ப்பு. சமயபுரம் மாரியம்மன் கோவில் சித்திரை தேர் திருவிழாவையொட்டி திருச்சி மாவட்டத்திற்கு வரும் 15ஆம் தேதி உள்ளூர் விடுமுறை அறிவிப்பு. சென்னை ஒரகடத்தில் மின்னணு உற்பத்தி சேவை திட்டம் அமைக்கும் டிக்சன் டெக்னாலஜிஸ் முதலமைச்சர் ஸ்டாலின் முன்னிலையில் ஒப்பந்தம். முதுபெரும் காங்கிரஸ் தலைவர் குமரி அனந்தன் மறைவுக்கு பிரதமர் மோடி இரங்கல். தமிழ்நாட்டின் முன்னேற்றத்திற்கு உழைத்தவர் என புகழாரம். கிருஷ்ணகிரி அருகே விரட்டிச் சென்றபோது கிணற்றில் விழுந்த 2 யானைகளை 2 மணி நேரம் போராடி உயிருடன் மீட்டது வனத்துறை. விருதுநகரில் அதிகாலை முதலே நடைபெறும் மது விற்பனையால் பொதுமக்கள் அதிர்ச்சி. அதிகாரிகள் கண்டுகொள்வதில்லை என புகார்.